Welcome to Great Homemakers. இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான தோசை, சொரக்காயை வச்சு ஒரு சூப்பர் டேஸ்டியான தோசை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் தக்காளி சட்னியோ சாம்பாரோ தேங்காய் சட்னி எது வேணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சொரக்காய் போட்டிருக்குன்னே தெரியாதுங்க, அவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் சொரக்காய் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். தோல் சீவி கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து எலசாக இருந்ததுன்னா அப்படியே நம்ம கொட்டையை எடுக்க வேண்டாம். கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா அந்த சீடை எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப எலசாக இருக்குது, ஸோ நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். சொரக்காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச சொரக்காயை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1.5 கப் அரிசி மாவு, இது ஸ்டோர் பாட் அரிசி மாவு தான். அரிசி மாவு 1.5 கப் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 கப் பாம்பே ரவா. தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத் பேட்டராக மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த பேட்டரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1-2 பொடி பண்ண மிளகு, பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன், பொடியாக கட் பண்ண வெங்காயம், துருவின கேரட், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா 2, பொடியாக கட் பண்ண இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. நல்லா 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம ரவா தோசை பண்ணுற மாதிரி தான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லா 3 டம்ளர் தண்ணி விடலாம். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா லிக்விடாக தான் இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரவை போட்டிருக்கிறதுனால அது கெட்டியாகிறது. ஸோ இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டமரால தான் மாவு எடுக்க போகிறோம். கரண்டியில் மாவு இல்லை, நம்ம ரவா தோசை விட்டுற மாதிரி தான். கரைச்ச மாவை எடுத்துட்டு இங்கே தோசைக்கல் வந்து நல்லா ஹாட்டாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம தோசையை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம அப்படியே மடிச்சிடலாம். மொறு மொறுன்னு நம்மளோட சொரக்காய் தோசை ரெடி. இன்னொரு தோசையும் ஊற்றலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சூப்பராக நம்மளோட சொரக்காய் தோசை வந்து ரெடி. இந்த தோசைக்கு வந்து மாவு அரைக்க வேண்டாம், ஃபெர்மெண்ட் பண்ண வேண்டாம், இன்ஸ்டண்ட்டாக உடனே பண்ணக்கூடிய தோசைங்க இது. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.